பிரியசகி திரைப்படத்தில் சந்தானகிருஷ்ணன் என்கிற சகி கதாபாத்திரத்தில் கதாநாயகனாக நடிகர் மாதவன் அவர்கள். பிரியா கதாபாத்திரத்தில் கதாநாயகியாக நடிகை சதா அவர்கள். மாதவனின் அம்மாவாக நடிகை ராஜ்யலட்சுமி அவர்கள். மாதவனின் பாட்டியாக நடிகை சச்சு அம்மா அவர்கள். மாதவனின் அண்ணனாக நடிகர் ரமேஷ் கண்ணா அவர்கள். ரமேஷ் கண்ணாவின் மனைவி மற்றும் மாதவனின் அண்ணியாக நடிகை ஸ்ரீரஞ்சனி அவர்கள். ரம்யா கதாபாத்திரத்தில் மாதவனின் தங்கையாக நடிகை நீலிமா ராணி அவர்கள். சதாவின் அப்பாவாக மறைந்த நடிகர் பிரதாப் போத்தனையா அவர்கள். அனிதா கதாபாத்திரத்தில் சதாவின் அம்மாவாக நடிகை ஐஸ்வர்யா அவர்கள். போலீஸ் கான்ஸ்டபிளாக நடிகை கோவை சரளா அம்மா அவர்கள். பப்ளு கதாபாத்திரத்தில் மறைந்த நடிகர் மனோபாலா ஐயா அவர்கள். ஜட்ஜ் கதாபாத்திரத்தில் நடிகை ரேகா அவர்கள். டாக்டராக நடிகை சீதா அவர்கள். ஐஸ்வர்யாவின் ஃப்ரெண்டாக நடிகை லக்ஷ்மி வாசுதேவன் அவர்கள். சதாவின் ஃப்ரெண்டாக நடிகர் கூல் சுரேஷ் அவர்கள். ஆக்டர் கதாபாத்திரத்தில் நடிகர் வையாபுரி அவர்கள். இந்த மூவி யாருக்கெல்லாம் பிடிக்குங்கிறத மறக்காமல் கமெண்ட்டில் சொல்லுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் Joselin Media சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thanks for வாட்சிங்.